ஏழ்மையும் உங்கள் சொந்தமாய் மாறும். இந்த வார்த்தை படிக்கிறேன் கேளுங்கள். பதினெட்டு பதினெட்டு பதினெட்டு.
புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியையும்
புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் அவமானத்தையும் அடைவான். ஏன் அவமானம் வருது பாருங்க, கொஞ்சம் யோசிக்கணும். ஏழ்மைக்கு பல காரணங்கள் உண்டு. சோம்பேறித்தனம், வேலை செய்ய மனம் இல்லை, வேலைக்கு போக ஆசை இல்லை. இன்னைக்கு யாரை பார்த்தா வேலை இல்லைன்றான். வேலையா இல்லை, ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஆனால் அந்த வேலை செய்யறதுக்கு மனசு இல்லை. கேட்ட என்ன சொல்கிறான்? கஷ்டமாக இருக்குது, உடம்பு வலிக்குது, ரொம்ப தூரம். இல்லைங்க, அதல்ல முக்கியம். அதாவது அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. இன்னொரு முறை இன்னொரு முறை தன்னுடைய தப்பிதத்தை தன்னுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது அந்த தவறுகளையும் அதை அங்கீகரிப்பதில்லை, திருத்திக் கொள்வதில்லை. இன்னொன்று சொல்ல போட்டிருக்கிறேன், அப்படிப்பட்டவங்களுக்கு பிடிவாத குணம் இருக்கும். நான் முடிச்ச புயலுக்கு மூணு கால், நான் கரெக்டு, நீ தப்பு. ஏற்றுக்கொள்ளுகிறவனுக்கு பிடிவாத குணம் இருக்காது, ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு பிடிவாத குணம் இருக்கும். இந்த ஸ்டபன். அதான் வேதம் சொல்லுது, பிள்ளையின் நெஞ்சிலே மதியினம் ஒட்டி இருக்கும். இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இருக்குது பிடிவாத குணம். இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் செய்வேன், இப்படி தான் வருவேன், இப்படி தான் இருப்பேன், என்னை யாரும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்டவனுக்கு ஏழ்மையும் வறுமையும் பிற்காலத்தில் அவனை ஆட்கொள்ளும். நீ நினைக்கிறான், நான் சம்பாதிக்கிறேன், நான் செழிப்பாக இருக்கிறேன், நான் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், நல்ல உடல்வாக இருக்குது. ஆனால் ஒரு நாள் வரும். பதினெட்டாம் வசனம் பதினெட்டாம் வசனம், அவன் தரித்திரத்தையும் லட்சியம் அடைவான்.
லட்சையும்.
அது அடுத்து மட்டுமல்ல, அது அது மட்டுமல்ல, அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. தமிழ் பைபிளில் கனமடையான் இருக்குதுங்களா? இல்லைங்க. கவனித்து நடக்கிறவன் கனமடைவான். அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாதவனுக்கு இன்னைக்கு சம்பாதிக்கலாம், இன்னைக்கு சம்பாதிக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, நான் ஒரு நாளைக்கு நாலாயிரம் சம்பாதிக்கிறேன், ஐயாயிரம் சம்பாதிக்கிறேன், பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன். சம்பாதிக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எப்போ தெரியுமா முன்னேற முடியும்? அதில் போட்டிருக்குது. அதாவது பிடிவாத குணம் உள்ளவனுக்கு, அதில் போட்டிருக்கீங்களா? பிடிவாத குணம் உள்ளவனுக்கு, அந்த எவனுக்கு பிடிவாத குணம் இருக்குதோ அவன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஆனால் அந்த எவனுக்கு பிடிவாத குணம் இல்லையோ, நான் கடந்த வாரம் போட்டேன், honour by God and honour by peop man, எல்லாராலும் புகழப்படுவான். கடந்த வாரம் போட்டேன், honour by God, honour and enrich. அதாவது தேவனாலும் புகழப்படுவான், மனிதனாலும் புகழப்படுவான். கடந்த வாரத்தில் ஆனர், எல்லாராலும் மதிக்கப்படுவான், எல்லாராலும் புகழப்படுவான். தேவன் கனம் பண்ணுவார், மனிதன் கனம் பண்ணுவார். ரெண்டு வார்த்தை.